மோசே காலத்தில் கற்பலகைகளில் எழுதுனாங்களாமா, அப்படிதானே எழுதுனாங்க. அப்புறம் தோல் சுருளில் எழுதுனாங்க, அப்புறம் புஸ்தகத்தில் பேப்பரில் எழுதுனாங்க. இப்போ வந்து டிஜிட்டல், எல்லாமே ஆன்லைன், எல்லாமே காற்றுல எழுதுறாங்க. அன்னைக்கு கல்லில் எழுதி, புக்கில் எழுதி, தோல் சுருளில் எழுதி, காற்றுல எழுதுகிற காலம். எழுதுகிற மோடு மாறிக்கிட்டே வருது, அட்வான்ஸ் டெக்னாலஜி. ஆனால் எழுதுகிற வசனம் மட்டும் மாறவே இல்லை. 4000 6000 வருஷமா அதே வசனம் தான், அது மாறவே மாறாது. அட்வான்ஸ் ஆயிருச்சுன்ட்டு வசனத்தை அட்வான்ஸ் பண்ண முடியாது. 2000 வருஷம் ஆயிருச்சுன்னு மாற்ற முடியாது. எத்தனாயிரம் வருஷம் ஆனாலும் வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் கர்த்தருடைய வார்த்தை மாறவே மாறாது. சபை தேவனை ஆராதிக்கிற ஸ்தலம். இங்க வந்து தேவ பிரசன்னத்தை உணரணும், மகிமையை உணரணும். இங்க நாம எப்படி ஆயிட்டோம்? உணர்வு பூர்வமா கர்த்தரோட இணையறதுக்கு பதிலா உணர்ச்சி பூர்வமா ஆயிருச்சு. அப்படியே ஆடி குதிச்சு டயர்டாகி அப்படியே இப்ப எந்த அளவுக்கு போயிட்டான்னு கேட்டீங்கன்னா, சினிமாக்காரன் பாடுற பாட்டை பாடுறது மட்டும் இல்லாம, சினிமாக்காரன் மாதிரி ஆடுறது மட்டும் இல்லாம, இந்த சபை முழுக்க முழுக்க இன்னைக்கு கடைசி காலத்துல கல்லர் கொகையெல்லாம் தாண்டி இது கேவலமான இடமா மாறிடுச்சு. காரணம் என்ன? விரும்புகிற விசுவாசி இப்படிதான் சர்ச் இருக்கணும், ஆடிட்டோரியம் மாதிரி இருக்கணும், பெரிய பெரிய பப்பு மாதிரி இருக்கணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், கலர் கலராக லைட் போடு, லைட்ஸோ ஃபேனோ இதை எதையுமே நான் குற்றமாய் சொல்லவில்லை. தேவைக்கு எல்லாமே நமக்கு வேண்டும். ஒரு காலத்தில் கொட்டடிச்சு பாடிக்கிட்டு இருந்தோம், இன்னைக்கு நமக்கு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் தேவைப்படுது. ஒரு காலத்தில் ஒரு குண்டு பல்பு போட்டிருந்தோம், இன்னைக்கு நல்ல ஹாலஜன் பல்பு எல்லாம் போட்டு நம்ம வச்சிருக்கிறோம். ஒரு காலத்தில் எப்படி இருந்தாலும் ஆராய்ச்சிட்டு இருந்தோம் கொட்டா போட்டு, இன்னைக்கு நம்ம ஏசி போட்டு ஆராதிக்கிறோம். இதையெல்லாம் யாரும் இங்கே தப்புனே சொல்லலை. எது வேணாலும் மாறலாம், ஒன்னே ஒன்று மாறக்கூடாது. கவனிங்க, மோசே காலத்தில் கற்பலகைகளில் எழுதுனாங்களாமா, அப்படிதானே எழுதுனாங்க. அப்புறம் தோல் சுருளில் எழுதுனாங்க, அப்புறம் புஸ்தகத்தில் பேப்பரில் எழுதுனாங்க. இப்போ வந்து டிஜிட்டல், எல்லாமே ஆன்லைன், எல்லாமே காற்றுல எழுதுறாங்க. அன்னைக்கு கல்லில் எழுதி, புக்கில் எழுதி, தோல் சுருளில் எழுதி, காற்றுல எழுதுகிற காலம். எழுதுகிற மோடு மாறிக்கிட்டே வருது, அட்வான்ஸ் டெக்னாலஜி. ஆனால் எழுதுகிற வசனம் மட்டும் மாறவே இல்லை. 4000 6000 வருஷமா அதே வசனம் தான், அது மாறவே மாறாது. அட்வான்ஸ் ஆயிருச்சுன்ட்டு வசனத்தை அட்வான்ஸ் பண்ண முடியாது. 2000 வருஷம் ஆயிருச்சுன்னு மாற்ற முடியாது. எத்தனாயிரம் வருஷம் ஆனாலும் வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் கர்த்தருடைய வார்த்தை மாறவே மாறாது. அதே மாதிரி தான் கர்த்தரை ஆராதிக்கிறதும், ஆவியோடும் உண்மையோடும் ஆராதிக்கிறதுங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. நீ லைட்டு போட்டு ஆராதிச்சாலும் சரி, லைட் இல்லாம ஆராதிச்சாலும் சரி, ஆனா ஆவியோடு உண்மையோடு ஆராதிக்கிறியா? இன்னைக்கு ஆட்டத்தோடும் பாட்டத்தோடும் இருக்கு, ஆவியோடும் உண்மையோடும் இல்லை. Church is not the place for the entertainment. Church is the place for the transformation. சபை களியாட்டத்தின் இடம் அல்ல, பொழுதுபோக்குகிற இடம் அல்ல. ஒரு மணி நேரம் வந்துட்டு போனா ஜாலியா இருந்துச்சு, அதுக்கு இது தேவையில்லை, அதுக்கு சினிமா தேட்டர் போதும், அதுக்கு பொருட்காட்சி போதும், அதுக்கு வேற ஒரு களியாட்டம் இடம் இருக்கு. ஆனால் ஒரு பாவியை பரிசுத்தவானாய் மாத்துகிற இடம் தான் திருச்சபை. துக்கத்தோடு வருகிறவனை சந்தோஷமாய் மாத்துகிற இடம் திருச்சபை.
விழுந்து போனவனை தூக்கி நிறுத்துகிற இடம் திருச்சபை. இங்க நம்ம அலங்காரத்துக்கு இடமே இல்லை. விசுவாசிகளுக்கு சொல்றேன், உங்களுக்கு ஏத்த மாதிரி சர்ச் மாறவே மாறாது. சபைக்கு நீங்க ஏன் வந்தீங்க தெரியுமா? ஆண்டவர் சொன்னபடி உங்களை மாத்துறதுக்கு தான் நீங்க சபைக்குள்ள வந்திருக்கிறீங்க. உங்க பையனை எதுக்கு அனுப்புறீங்க ஸ்கூலுக்கு? ஸ்கூலுக்கு எதுக்கு அனுப்புறீங்க? உங்க பையனுக்கு ஏத்த மாதிரி டீச்சர் இருக்கணுமா? உங்க பையனுக்கு ஏற்ற மாதிரி ஹெட் மாஸ்டர் இருக்கணுமா? உங்க பையனுக்கு ஏற்ற மாதிரி ஸ்கூல் நடக்கணுமா? இல்லை, ஸ்கூல் என்ன சொல்லுதோ அப்படி தான் நீங்கள் மாறுறீங்க. 8 மணிக்கு வேணா 8 மணிக்கு போறீங்க தானே. யூனிஃபார்ம் போடுனா போடுறீங்க, அப்புறம் பேட்ச் குத்துனா குத்துறீங்க, டை போடுனா போடுறீங்க. இதுக்கு ஃபீஸு நீங்கள் கட்டுறீங்க. அவன் சொல்கிறபடியெல்லாம் செய்யறதுக்கு ஃபீஸு நீங்கள் கட்டுறீங்க. கட்ட சொல்கிற நேரத்துக்கு ஓடி போய் கட்டுறீங்க. கொஞ்சம் லேட் ஆச்சுன்னா ஃபைனுன்னா போய் ஃபைனோட கட்டுறீங்க. இவ்வளோ தூரம் உங்கள் பையனுடைய எதிர்காலத்துக்கு சம்பாதிக்கிறதுக்கு வழி சொல்கிற இடம், அவ்வளோதான். இல்லைன்னா அவனுக்கு நல்ல பழக்க வழக்கம் சொல்லி கொடுக்குற இடம், அவ்வளோதான். அந்த இடத்துக்கு இவ்வளவு உண்மையாய் நீங்கள் இருப்பீர்களானால் உங்களை நித்தியத்துக்கு நடத்த போகிற இடத்துக்கு நீங்கள் வந்திருக்கிறீர்கள். உங்கள் ஆத்மாவை பரலோகத்துக்கு சேர்க்கிற இடத்துக்கு வந்திருக்கிறீங்க. அதுக்கு நீங்க எவ்வளவு உண்மையா இருக்கணும். அந்த காலத்துல சர்ச்சுக்கு போனா அவங்க சொல்லி கொடுக்கிற கடினமான உபதேசத்துக்கு கீழ்ப்படிஞ்சு அவர்கள் அன்னைக்கு பரலோகத்துக்கு ஆயத்தப்பட்டார்கள். இன்னைக்கு இருக்கிற சபை எப்படி இருக்குது? எதுக்கு சொன்னாலும் எதுக்கு அவர் எதுக்கு இப்படி சொன்னாரு? சிலர் சொல்றான், பாஸ்டர் புல்பீட்லேருந்து என்னையே குறி வச்சு தாக்குறாரு. ஏன்னா அவர் அப்பதான் இராணுவத்தில் முடிச்சுட்டு வந்திருக்கிறார், ஸ்னைப்பரை வச்சு தாக்கிட்டு இருக்கிறார். உங்களை குறி வச்சு தாக்கிறதுக்கு எங்களுக்கு என்ன பெனிஃபிட் சொல்லுங்க? நீங்களே வாரத்துக்கு ஒரு நாள் தான் வரீங்க, 2 மணி நேரம் தான் வந்து உட்காடுறீங்க. அந்த 2 மணி நேரத்துலையும் நாங்கள் பேசுறதுல பாதி நேரம் கேட்கவும் மாட்டேங்கிறீங்க. அது உங்ககிட்ட இருக்க ஒரு பெரிய கிருபை. நல்லா குளிச்சு பவுடர் போட்டு வந்து உட்காந்து தூங்குறியா, இது எப்படி தான் முடியுதுன்றதே எங்களுக்கு புரியவே இல்லை இன்னை வரைக்கும். ஏன்னா குளிச்சு பவுடர் போட்டாச்சுன்னா தூக்கம் வராதும்பாங்க. குளிச்சு பவுடர் போட்டு வந்து தூங்குறிய, அதுவும் பெந்தகோஸ்தே சபைக்குள்ள தூங்குறீங்க, அது அதை விட பெரிய விஷயம். மற்ற சபையிலையாவது சவுண்டு இருக்காது, நாங்கள் சவுண்டு பார்ட்டி. ஆராதனையிலேருந்து பேசுறதுலேருந்து நடுவில் 4 அல்லேலூயா போடாட்டி இவருக்கும் செய்தி வராது, அவங்களுக்கும் வராது. அதுக்கு நடுவில் படுத்து தூங்குறிய. இதில் சபைக்கு வர நோக்கமே உங்களுடைய காரியமே இவ்வளோதான் இருக்குது. இந்த 2 மணி நேரத்தில் நாங்கள் சொல்லி கொடுக்கறதுல அவ்வளோ கஷ்டம் உங்களுக்கு. 3/4 மணி நேரத்தை தாண்டி 10 நிமிஷம் பேசிட்டா போதும், பாஸ்டர் இழுத்துக்கிட்டே இருக்கார். 1000 ரூபா கொடுக்குறாங்கன்னு சொன்னால் ரேஷன் கடை வாசலில் 3 மணி நேரம் நிற்க முடியுது. அங்கே போய் 3 மணி நேரம் நிற்க முடியுது, சர்ச்சில் வந்து 3 மணி நேரம் உட்கார முடியல உங்களால். எப்படி பரலோகத்துக்கு போவீங்க? ட்ரெயின் பிடிக்க 3/4 மணி நேரம் முன்னாடி போயிடுறீங்க, ஃப்ளைட் பிடிக்க 3 மணி நேரம் முன்னாடி போயிடுறீங்க, சர்ச்சுக்கு மட்டும் 30 நிமிஷம் லேட்டாக தான் வரீங்க. நாங்கள் ஆராதனைக்கு போகும்போது 8 மணிக்கு ஆராதனைனா 7:30க்கு போயிடுவோம். காரணம் என்ன தெரியுமா? அந்த பாய் போடுறதுல எங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும், பெருக்கிறதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும், சேர் போடுறதுல எங்களுக்குலாம் சேர் கிடையாது, அப்போல்லாம் பாய் தான். போயிட்டு அந்த பாயை போட்டு பெருக்கிறதுலேருந்து முடித்த பிறகு பாய் எடுத்துகிட்டு வச்சு வரதில் அதில் ஒரு சந்தோஷம் இருந்துச்சு. அதை பார்க்கிற தேவன் ஒருவர் இருந்தார், அதை பார்த்துக்கிட்டே இருந்தார். உங்களுக்கு தெரியுமா உங்களோட செலெக்ஷன் எங்கே நடந்துச்சு தெரியுமா? ஊழியக்காரங்களுக்கு அந்த காலத்துலலாம் பைபிள் காலேஜ்லேயே நடக்கலை, சர்ச்சுக்குள்ள அவன் என்ன பண்ணி கொண்டிருக்கிறான் என்பதை கர்த்தர் மேலேருந்து பார்த்துக்கிட்டே இருந்தார்.
சில நேரத்தில் பாஸ்டர் கூட பார்க்க மாட்டாரு, தேவன் பார்த்துக்கிட்டு இருந்தாரு. மோசே யோசுவாவை பார்க்கவே இல்லை, ஆனால் கர்த்தர் யோசுவாவை பார்த்து கொண்டே இருந்தார். அவன் ஆசாரிப்பு கூடாரத்தின் வாசலிலேயே உட்கார்ந்திருந்தான். ஒரு நாள் வந்தது, மோசேக்கு பிறகு யோசுவாவை கர்த்தரே ஆர்டின் பண்ணிட்டார். அதைத்தான் உங்களுக்கு சொல்றேன், நீங்கள் செய்கிற அந்த ஆலயத்தின் மேல உங்களுக்கு காட்டுற பாசம், கட்டடத்தை மட்டும் நான் சொல்லலை, வரக்கூடிய ஆராதனைக்கு வர்றது ஒரு இன்ட்ரெஸ்டா வரணும்.